இண்டி அலையன்ஸோடைய தலைவர்கள் எல்லாருமே E V M பத்தி மக்களுடைய மனசுல சந்தேகத்தை எழுப்புற பாவத்தை செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நாட்டின் ஜனநாயகத்தோடைய சக்தியை பாருங்க. பாபா சாஹிப் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சக்தியை பாருங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி தான் வாக்கு பெட்டிய திருடுற நோக்கம் உள்ளவங்களுக்கு எவ்வளவு பலமான அதிர்ச்சியை கொடுத்துருக்குன்னா, எவ்வளவு பலமான அதிர்ச்சியை கொடுத்துருக்குன்னா அவங்களுடைய கனவு பூரா சுக்கு நூறா உடைச்சிருச்சு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா தெளிவா சொல்லிடுச்சு, இந்த பேலட் பேப்பர் எல்லாம் பழைய சகாப்தம், இனி என்னைக்கும் அது திரும்பி வரப்போறது இல்லைன்னு. இன்னைக்கு உலகம் பூரா பாரதத்துடைய ஜனநாயகத்தை, பாரதத்தின் தேர்தல் செயல்முறைய, இந்திய தேர்தலின் டெக்னாலஜியின் பயன்பாட்டை ஆஹா ஓஹோன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பாராட்டுறாங்க. ஆனா இந்த மக்கள் அவங்களுடைய சுயநலத்துக்காக கெட்ட எண்ணத்தோட E V M உடைய பேரை கெடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஜனநாயகத்தோட தொடர்ந்து நம்பிக்கை துரோகம் பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இதே மக்களுக்கு நாட்டின் உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் எப்படி ஒரு பயங்கரமான அதிர்ச்சியை கொடுத்திருக்குன்னா, எந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குன்னா மக்களே, இனி அவங்க என்னைக்குமே தலை நிமிர்ந்து பார்க்க முடியாது. சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு ஜனநாயகத்துக்கு ஒரு நல்ல நாள். இன்னைக்கு ஜனநாயகத்துக்கு ஒரு வெற்றிகரமான நாள். என் கூட முழக்கத்தை நான் சொல்றேன், நீங்க கூட சேர்ந்து சொல்லுங்க. நான் ஜனநாயகம்னு சொல்லுவேன், நீங்க வாழ்க வாழ்கன்னு சொல்லணும். ஜனநாயகம் ஜனநாயகம், ஜனநாயகம். நான் இன்னொரு முழக்கத்தை சொல்றேன். பாபா சாஹிப் அம்பேத்கர் நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்க. பாபா சாஹிப் அம்பேத்கர், பாபா சாஹிப் அம்பேத்கர், பாபா சாஹிப் அம்பேத்கர். இண்டி அலையன்ஸோடைய தலைவர்கள் எல்லாருமே இந்த நாட்டின் மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். மன்னிப்பு கேட்டாகணுமா இல்லையா? நண்பர்களே, மன்னிப்பு கேட்டாகணுமா இல்லையா?